பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அஹ், லண்டன் அஹ், புறப்படுவதற்காக தயாராகிறார். இந்த நிலையில கூட அஹ், குறிப்பாக இந்த திமுக சார்பாக நீட் எதிர்ப்பிற்காக மாணவர்கள் சார்பாக ஒரு போராட்டத்தை நடத்துகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். இதில் ஒரு ட்விட்டரில் அறிக்கை, அதாவது ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். நீட் விலக்கு என்று நாடகமாடிய திமுக திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதன் ஒரு பகுதியாக முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஏ கே ராஜன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைத்தது. இந்த குழு சமர்ப்பித்த அறிக்கையில் உள்ள குளறுபடிகளை பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளது பாஜக. நீட் தேர்வு வந்த பிறகு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க மத்திய பாஜக அரசின் பரிந்துரையின் அடிப்படையில் தீர்வு காணப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் நீட் தேர்வு வருவதற்கு முன்பு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அரசு பள்ளி மாணவர்கள் சேர்க்கை விவரங்களை பலமுறை வலியுறுத்தியும் திமுக அரசு அமைத்த இந்த குழு வழங்க மறுப்பது ஏன்? மேலும் முழுமையான விவரங்கள் இல்லாத ஒரு அறிக்கையை வைத்து திமுக தனது நீட் எதிர்ப்பு நாடகத்தை தொடர்ந்து கொண்டிருப்பது மர்மம் என நீட் தேர்வுக்கு முன்பாக எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கல்வி இடம்பெற்றனர் என்ற உண்மையை கூறினால் நீட் தேர்வு வந்த பிறகு அரசு பள்ளி மாணவர்கள் பெருமளவு பயனுணர்ந்துள்ளனர் என்ற உண்மை வெளிப்பட்டு திமுக உருவாக்கிய போலி பிம்பம் உடைந்துவிடும் என்ற பயமா என்ற ஒரு கேள்வியானது எழுப்பியிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நீட்டுக்கு எதிரான எதிர்ப்பு என்பது நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது. நீட்டில் நடந்த நீட் தேர்வில் கடந்த மே ஐந்தாம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடி, அதற்கு எதிராக மக்களவையில் குறிப்பாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள். இது செல்வந்தருக்கான தேர்வுகள் என மட்டுமே தொடர்ந்து நாடு முழுவதும் கூடிய பாஜக ஆதரவு பெற்ற பாஜக கூட்டணி கூடிய கட்சி கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று குறிப்பாக தமிழக அரசு ஏற்கனவே நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை மீண்டும் போட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அமைத்த ஏ கே ராஜன் தலைமையில் குழுவானது அறிக்கை சமர்ப்பித்து அந்த அறிக்கையையும் விமர்சித்தும் திமுக அரசு நாடகம் ஆடுகிறது என்ற கருத்தை முன்வைத்தும் குறிப்பாக அண்ணாமலை ட்விட்டர் வாயிலாக, அதாவது எக்ஸ் வலைதளத்தில் இந்த கருத்தை பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.